நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் ஆஃபருங்க. இந்த ஸ்பெஷல் எந்த ஸ்பெஷலான பர்சனுக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நாம் வீட்டில் செடி வளர்க்குறதுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது. maadithottam வச்சுருந்தாலும் சரி, இல்லை சும்மா சாதாரணமாக பூச்செடி வச்சுருந்தாலும் வளர்க்குறது அவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது. நம்மள மாதிரி கஸ்டமர்ஸ்க்கே நம்ம மனிதர்மால வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கே இந்த அளவு ஆஃபர் இருக்கும் பொழுது இந்த நாட்டோட விவசாயத்தை செழிக்க வைக்கிற விவசாயிங்களுக்கு ஆஃபர் இல்லைன்னா எப்படிங்க? அவங்களுக்கான ஸ்பெஷல் ஆஃபர் தான் இது. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விவசாயிங்க அடிக்கடி யூஸ் பண்ணுற பஞ்சகவ்யம், மீனமிலம் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய என்கொயரி வரும் விவசாயிங்க சைட்லேருந்து. அடிக்கடி வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி அவங்க வாங்கிட்டு போகும்போது அவங்க வந்து எனக்கு இது கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைச்சா இன்னும் நிறைய நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர். இந்த பஞ்சகவ்யம், மீனமிலம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 35 லிட்டர் கேனுங்க. அது வந்து ஓல்டு யூசேஜ் can தான். அந்த கேனில் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம். ஒரு லிட்டர் வந்து 90 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். அதனோட காஸ்ட்டை வந்து நம்ம கம்மி பண்ணி டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் 90 ருபீஸ்க்கு பர் லிட்டர்னு கொடுக்குறோம். இந்த கண்டெய்னர் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அது ஓல்டு யூசேஜ் can தான், பட் அதனோட காஸ்ட் எக்ஸ்ட்ரா தான் வரும். சில பேர் வந்து கண்டெய்னர் நானே கொண்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் காஸ்ட் மட்டும்தான் வரும். இந்த ஆஃபர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விவசாயிங்களுக்கு. ப்ளீஸ் விவசாயிங்க வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு பிரச்சனை இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து தான் வாங்க முடியும். அதே மாதிரி நீங்கள் chennai யில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபர் கிடைக்கும். நம்ம Manidharma Biotech மதனந்தபுரத்தில் மட்டும்தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? போரூர் அவுட்லெட்டில் கூட நான் இதை அரேஞ்ச் பண்ண முடியாது. Manidharma Biotech வந்து மதனந்தபுரத்தில் மட்டும்தான் நான் இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுக்க முடியும். டேரெக்டாக விவசாயிங்க வந்து வாங்கிக்கோங்க. நர்சரி வச்சுருக்கிறவங்க, லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் டீலர்ஸ் நீங்களாம், அப்புறம் ரெகுலர் கஸ்டமர்ஸ் நீங்களாம் தயவு செய்து இதை கேட்காதீங்க. இந்த offer only special for farmers. ஏன்னா நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாம் பார்க்க போகிற அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தாங்க. இது வரலும் நம்ம வந்து biofertilizer product, liquid fertilizer, powder fertilizer எல்லாமே பார்த்தாச்சு. ஃபங்கிசைட்ஸு, பெஸ்டிசைட்ஸ் எல்லாத்துக்கும் ஆஃபர் பார்த்தாச்சு. பார்த்திங்கன்னா சில பேர் பார்ட்ஸ் மட்டும் வாங்குவாங்க, சில பேர் growbag மட்டும் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் ஸ்பெஷலாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வேல்யூக்கு தகுந்த மாதிரியான ஆஃபர் தான். நீங்கள் வந்து ஒரு 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருவோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 13% டிஸ்கவுண்ட் வரும். எவ்வளோ காசுனா ஒரு 3000 பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 13% டிஸ்கவுண்ட் வருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு 5000 அபோவ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 15% வரலும் வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போரூர் கடையிலையும் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஆனால் யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக நர்சரி வச்சுருக்கிறவங்களுக்கு கிடையாது, டீலர்ஸ்க்கு கிடையாது, லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்களாம் தான் வந்துட்டு வந்து நிறைய வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து நாங்கள் அவங்களுக்குன்னு தனி கொடுத்துட்ருக்கோம். அவங்கள வந்து இந்த ரெகுலர் கஸ்டமரோட ஆட் பண்ண முடியாது. ஸோ ரெகுலர் கஸ்டமராக இருக்க உங்களுக்கு தான் இந்த ஆஃபர். ஸோ இந்த சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபரை யூஸ் பண்ணி ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அதிலே வந்துட்டு இன்னொரு ஒரு ஆஃபரையும் நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vermicompost 50 kg bag இருக்குது இல்லைங்களா? அந்த 50 kg back நிறைய பேர் வந்து எனக்கு பல்காகவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பீங்க. அந்த மாதிரி 50 kg back எடுக்கிறவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, ரெண்டு 50 kg vermi நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 25 kg vermi ஃப்ரீயாக கிடச்சிருங்க. இது வந்து அந்த 50 kg மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்காக ஆஃபர் இது. ஸோ இந்த ஆஃபர்ஸ் தேவைன்னா நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாம் இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல தகவலில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.